ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி.
ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி, எல்லாம் செயல் கூடட்டும் என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையேத்து. பட்டப்படிப்பு படிக்கத்தான் நினைத்திருந்தேன், கொட்டும் ஒளிமலையில் குளிக்கத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் எட்டாம் வகுப்பு எட்டத்தான் வைத்தார் என் பெற்றோர். பின்பு ஏழ்மையால் இந்த உலகில் விட்டார். கல்வி இல்லாதான் வாழ்க்கை கரைகானா தோணி என கலங்கி இருந்தேன். கற்றோரை கண்டு நான் நின்றேன், வந்தாயே தாயே வா மகனே என்றாயே, தந்தாயே நாவினில் சரம் சரமாய் தமிழ் வார்த்தை. உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் என் நெருப்பில் உன்னைத்தான் காணும் தமிழ் உலகம் தமிழ் அன்னையே சின்ன மகனினை சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். கைத்தட்டிய இருபத்தஞ்சு பேருக்கு நன்றி. பொதுவாக இந்துவாக பிறந்திருந்தால் ஒரு வாட்டியாவது காசிக்கு போயிருக்கோன்னு, இஸ்லாமியனாக பிறந்திருந்தால் ஒரு வாட்டியாவது மெக்கா மதினா போயிருக்கோன்னு, கிறிஸ்துவனாக பிறந்திருந்தால் ஒரு வாட்டியாவது ஜெருசலம் போயிருக்கோன்னு, மனுஷனா பிறந்தா ஒரு வாட்டியாவது வடலூர் வரும்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய அடிப்படை பண்பே ஜீவகாருண்யம் என்பதை இந்த உலகத்துக்கு காட்டிய வள்ளல் பெருமான் பிறந்த மண் இந்த மண். இந்த மண்ணிலே பேசுவது உண்மையிலேயே சன்மார்க்க பட்டிமன்றத்தில் இதுதான் எனக்கு முதல் மேடைங்க. அதனால உங்க வீட்டு பையனா நினைச்சு கை தட்டிருங்க.
கை மட்டும் தட்டினா போதுமா, இல்லை வேற ஏதாவது கொடுத்து அனுப்பணுமாப்பா வீட்டுக்கு?
இல்லை நடுவர்கள் அதெல்லாம் கேட்காமயே கொடுப்பாங்க நடுவர்கள்.
சரி, இவங்க சன்மார்க்க கூட்டம். நல்லா பேசணும்னா எதை வேணாலும் கொடுப்பாங்க, நல்லா பேசணும்னாலும் எதை வேணாலும் கொடுப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லைங்க, பொதுவாகவே வந்து இந்த வாய்க்கிறது அப்படின்னு ஒரு அம்மாக்கு பையன் வாய்க்கிறது, அண்ணனுக்கு தம்பி வாய்க்கிறது, ஒரு கணவனுக்கு பொண்டாட்டி வாய்க்கிறது, பேச்சாளர்களுக்கு நடுவர் வாய்க்கிறது எல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதனால இந்த மேடையில் எங்களுக்கு ஒரு நல்ல நடுவர் வாய்த்திருக்கிறார்.
இந்த தம்பி பழிச்சு பாரு.
ஏன் அடுத்த பட்டிமன்றத்துக்கு உண்டுன்னு நினைக்கிறேங்க. நடுவர்களே, அருமையான தலைப்பு, மனித தேகம் வரமா சாபமா. அதை சொல்லாததுக்கு முன்னாடி ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு வடலூர் வந்து இறங்குன மத்தியானம் ஒரு ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் குழிய தோண்டினாரு, ஒருத்தர் மண்ணை போட்டு மூடினாங்க.
ம்
ஒருத்தங்க குழிய தோண்டினாங்க, ஒருத்தர் மண்ணை போட்டு மூடினாங்க.
ம்
நானும் பார்த்துட்டு ஏன்னா இத்தனை பேர் சுத்திட்டு இருக்கிறாங்களே, ரெண்டு பேர் மட்டும் வித்தியாசமா என்னமோ செய்யறாங்களே அப்படின்னு போய் பக்கத்துல போய் கேட்டேன். ஏனுங்கக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொல்லுச்சு, தம்பி இது அரசாங்க வேலை, மரம் நடோன்னு, மரம் நடுறவன் இன்னைக்கு லீவ் எடுத்துட்டா, நான் குழி தோன்ற ஆளு, இந்த ஆளு மண்ணை போட்டு மூடுற ஆளு, அதனாலதான் நாங்க மண்ணை போட்டு மூடிட்டு இருக்கிறேன்னு சொன்ன அந்த ரெண்டு ஆள் தான் நடுவர்கள் இந்த ஆளுங்க.
ஐயோ,
இல்ல, எனக்கு என்னன்னா இறைவன் படைப்பிலேயே மிக அற்புதமான படைப்பு அப்படின்னு கேட்டா இந்த மனித படைப்பு தான். அது ஒத்துக்கிறவங்களை கைதட்டுங்க.
அதாவது இங்க சுத்துற நாய்க்கெல்லாம் இவன் பேசுறது புரியாது, அந்த தைரியத்துல பேசிட்டு இருக்காரு. இப்ப நாய் கடிச்சா அப்ப நாங்கெல்லாம் உயர்ந்த படைப்பு இல்லைன்னு கடிக்க வந்துடும் பாருங்க. ஆனா எனக்கு இதுல உடன்பாடு இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய படைப்பிலே ஒரு சின்ன புள்ளியிலிருந்து மனிதன் வரைக்கும் எல்லாமுமே அழகானதுதான், எல்லாமே மகத்துவமானதுதான்.
இல்லைங்க, எனக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமன் ஜோசிகாரர் சொன்னாரு, ஆனா ஆரம்பத்திலேயே இருக்குன்னு தெரியாம போயிருச்சுங்க. அறிவு அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அவ்வாறு பிறந்தாலும் கூன் குருடு செவிடு இல்லாம பிறக்கிறது அரிது. அதெல்லாம் தெரியாம தான் இந்த ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்துக்கிறாங்க.
ம்
சார் ஒண்ணு இல்லை, இந்த மனித பிறவியோட நோக்கமே என்னங்க யோசிச்சு பாருங்க. இந்த மனித பிறவியோட நோக்கம் தெரியாத வரைக்கும் இந்த உடம்பு சாபம் தான்.
ம்
இந்த திருமூலர் சொல்றாரு, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார்.
ம்
இந்த ரெண்டு பேர்
போதும்பா, அவங்க இப்பயே இறங்கி போயிட்டாங்கன்னா அப்புறம் பட்டிமன்றத்தை பேச வேண்டாம் நம்ம.
தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் எங்கனி, தன்னை அறியும் அறி அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தாரே நீங்க.
ம் ம்
இதுதாங்க இதுதாங்க மனித உடல்.
ம்
இதைத்தான் நாங்க பேச வந்துக்கிறோம். யோசிச்சு பாருங்க சார், இன்னைக்கு இறைவனை அடைவதற்கான ஒரு கருவி தாங்க இந்த உடல். இந்த உடல் வந்து எப்படி சாபம்னு இவங்க பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்ல பிரா பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனனைத்தும் காளா மணி விளக்கேனார்.
ம் ம்
இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்ப உள்ளம் ஒரு பெருங்கோயில் ஏன் சொன்னாங்கன்னா, இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய இறைவன் இந்த பிண்டத்திலும் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுதான் நம்ம ஆளுங்க வந்து பெருங்கோயில் சார். அப்ப இறைவன் வசிக்கக்கூடிய இடம் எப்படி சாபமா இருக்குன்னு எனக்கு தெரியலங்க ஐயா.
ம் நியாயமான கேள்வியே கேட்டிருக்காரு.
இதுக்கெல்லாம் அண்ணா மதன் அண்ணா பதில் சொல்லணுங்க. வள்ளலாரே சொல்றாருங்க, மனித தேகம் வந்து உயர்ந்த தேகம். இந்த தேகம் எடுத்ததை எதற்குனா, இந்த தேகம் எடுத்ததை சித்தி இன்பம் முக்தி இன்பம் பெறுவதற்கு தாங்கிறாரு இந்த இல்லைங்களா? அப்படிப்பட்ட கடவுளை விருப்பப்பட்டு படைச்ச ஒரு தேகம் என்ன தேகம்னா மனித தேகம். இதெல்லாம் vallalar சொல்லக்கூடிய கருத்துங்க, நான் சொல்றது இல்லை. நீங்க பாக்குறத பார்த்தா அடிச்சு விடுற மாதிரி இருக்குதுன்னு மாதிரி இருக்குது. ஒண்ணும் இல்லைங்க, திருவள்ளுவர் தினம் இந்த பட்டி பொங்கல் அன்னைக்கு வரும். உங்க ஊர்ல கொண்டாடுவீங்களான்னு தெரியல. மதனண்ணா வந்து திருவண்ணாமலையில் ஒரு சொற்பொழிவு தம்பி வானார், போயிருந்தேங்க.
ம்
அங்க போய் என்னாச்சு, திருக்குறளை பத்தி பேசணும். நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தக்காளி சோறு போடுவாங்க கீழே எல்லாம் இந்த மாதிரி நிறைய கூட்டம்.
ம்
ஒரு நான் ஆரம்பிச்சேன் திருவள்ளுவர் அப்படியே அப்பதான் ஆரம்பிச்சேன். உடனே ஒரு பையன் எந்திரிச்சு, அண்ணா ஒரு சந்தேகம்னா. என்ன சாமி சந்தேகம்? வள்ளுவன் வந்து ரெண்டு அடியில திருக்குறள் எழுதாம ஒன்னே முக்கால் அடியில் எழுதிட்டு காலடியே விட்டுட்டு போனார்னு கேட்கறியா? அவர் விட்டுட்டு போன காலடியில இந்த தமிழ் சமுதாயம் காலடி எடுத்து வைக்கணுங்கிறதுக்கு தான் விட்டுட்டு போனாரு.
ஆ
அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லைங்கண்ணா, வேற என்ன சாமி சந்தேகம்னு கேட்டேன். அண்ணா திருவள் திருக்குறள் வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னாரு கேட்டான் அந்த பையன். ஒண்ணுமில்ல தம்பி, ஒரு ரெண்டாயிரம் வருஷம் இருக்குன்னு பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க, அதனால நானும் சொல்றேன் ரெண்டாயிரம் வருஷம் இருக்கு தம்பினாரு. நான் திருக்குறள் கெட்டு போகுமானான்னு கேட்டான். திருக்குறள் எப்படி சாமி கெட்டு போகு, மனுஷன் கெட்டு போகாம இருக்கணுங்கிறது தான் திருவள்ளுவரை திருக்குறளை எழுதினாரு, அது எப்படி கெட்டு போகும் தம்பின்னு. அப்புறம் ஏன்னா திரு திருக்குறள் ஒன்றும் கெட்டு போகாது, இன்னொரு மணி நேரம் போச்சுன்னா தக்காளி சோறு கெட்டு போயிருமேனா. அந்த மாதிரி ஊர்ல இருந்து அவர் வந்துக்கிறார் நடுவர்கள். இதே சொன்னா யோசிச்சு பாருங்க. எனக்கு என்னன்னா மதனண்ணாவையும் கூட விட்டுருங்க, இந்த தாய் குலம் போய் சாபம்னு அணியில் உட்காரலாமா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவனுடைய கருவறையிலும் ஆண்டவனுடைய கோயிலிலும் கருவறை இருக்கிறது, ஒரு பெண்ணுடைய உடம்பிலும் கருவறை இருக்குதுன்னு சொன்னா கருவறையை சுமக்கக்கூடிய ஒரு தாய் குலம் வந்து சாபங்கிற அணியில் உட்காரலாமா?
ஏப்பா அந்த பிள்ளைக்கு என்ன கல்யாணமே ஆகலப்பா, நீ அதுக்குள்ள தாய் குலங்கிற, அந்த பிள்ளைய பயமுறுத்தி உட்கார வைக்கிற.
நடுவர்களே, ஆண்டவனின் கோயில் இருக்கக்கூடிய கருவறை அருளை கொடுக்கும், பெண்ணுடைய உடம்பில் இருக்கக்கூடிய கருவறை தான் இந்த உலகத்தில் உயிரை கொடுக்கும்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு மனித பிறவி எப்படி சாபமாகுங்கிறத என்னுடைய கேள்வி.
ம் ம் சரி, இப்போ ஒரு சின்ன, நீங்க இப்பதான் சன்மார்க்க மேடைக்கு புதுசு, உங்களுக்கு தெரியாது. நாங்கெல்லாம் பட்டிமன்றத்துல குறுக்கெல்லாம் கேள்வி கேட்போம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த பெண் தாயாக இருப்பது கூட அவங்க அப்படி கேட்கலாமான்னு. பட்டினத்தார் ஒரு பாட்டு பாடினாருங்க, ரொம்ப அற்புதமான பாட்டு. வேதா கை சலித்தாள், மாதா உடல் சலித்தால், வல்வினையேன் கால் சலித்தேன்னு ஒண்ணு பாடினார். என்னன்னா, நான் திரும்ப திரும்ப வந்து பிறகுறேன் மனுஷனா, எனக்கு ஒவ்வொரு பிறவிக்கும் தலையெழுத்து எழுதி எழுதி பிரம்மா கை சலிக்கிறான். ஒவ்வொரு பிறவிக்கும் என்னை பெற்றெடுக்க பெற்றெடுக்க நினைத்து என் தா ஒவ்வொரு பிறவியிலும் ஒரு தாய் தன் உடல் சலிக்கிறாள். பிறந்து விட்டு எப்படியாடா கடை சேர்வது என்று தெரியாமல் நடந்து நடந்து நான் கால் சலித்து போகிறேன் அப்படின்னு சொல்றாருல. அப்ப ஒரு மாதா உடல் சலிப்பது என்பது கூட அது வரமா இருக்குமா? சந்தேகம்.
அது நான் வந்து பள்ளிக்கூடத்துல கேள்வி கேட்டாவே பதில் சொல்ல மாட்டேன். அதனால கொரோனா செட்டுங்க, கொரோனா மட்டும் வரலைன்னா ஐம்ப பதினெண்டாயிரம் கிளியரே பண்ணிருக்க மாட்டேன். எங்கிட்ட வந்து கொஸ்டின் எல்லாம் கேட்குறீங்க.
சரி.
ஒன்றும் இல்லைங்க, எங்க வீட்டு பக்கம் இந்த பூமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று நம்மளோட உசுரோட இருந்தவங்க இன்னைக்கு இருக்கிறாங்களான்னு கேட்டா இருக்க மாட்டாங்க. தினம் தினம் புதிய புதிய மனிதர்கள் வருவார்கள். அதுதான் இந்த பூமியோட சிறப்பு. எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் சொன்னாரு, காங்கேயத்துல ஒரு ஏக்கரா வாங்கி போட்டுக்கிறேன், இந்த வடலூர் கிட்ட ஒரு ஐம்பது சென்ட் வாங்கி போட்டுக்கிறேன், சேலத்துல ஒரு முப்பது சென்ட் வாங்கி போட்டுக்கிறேன் அப்படின்னு பெருமை பேசிட்டே இருந்தார். பூமி வந்து சொல்லுச்சு, இவங்க தாத்தனை நான் தான் வாங்கி போட்டுக்கிறேன், இவங்க அப்பனை நான் தான் வாங்கி போட்டுக்கிறேன், இவனையும் நான் தான் வாங்கி போட போறேன், இவன் என்னமோ என்னை வாங்கி போட்ட மாதிரி பெருமை பேசிட்டு இருக்கிறானே அப்படின்னு. இதை வந்து தொல்காப்பியம் சொல்லுதுங்க, பலர் சில செல்லா காடு அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது.
ம்
அப்ப இப்படிப்பட்ட ஒரு பூமியில மனிதனாக பிறப்பதை புண்ணியம் தாங்க சார். எல்லா கை கால் எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து அது அவ்வளவு அருமை தெரியாது. யார்கிட்ட எது இல்லையோ அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க சார். ஒரு நாள் எனக்கு கண் தெரிஞ்சா போது இந்த உலகத்தோட அழகை ரசிச்சிருவேன், ஒரு நாள் எனக்கு காது கேட்டா போது என் அம்மாவுடைய குரலை கேட்டுருவேன்ட்டு ஊனமாக இருக்கக்கூடிய ஒருவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க மனித பிறவி வரம்.
ம்
சார், இந்த திரு அங்கமாலை அப்படின்ட்டு ஒரு சமய இலக்கியம் அது சொல்லுது. மனித பிறவி எடுத்தது எதற்குன்னா, நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புமே ஆண்டவனை பாராட்டி புகழ்வதற்கு தான். இந்த வாய் ஆண்டவன் ஏன் படைச்சானா வாயார ஆண்டவனை பாட பாடணும். கண் எதுக்கு கொடுத்தான்னா கண்ணார ஆண்டவனை காணணும். அதனாலதான் இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் ஜோதி தரிசனம் பார்க்க வந்துக்கிறாங்க. நீங்க பார்த்துட்டு வந்து உட்கார்ந்துக்கிறீங்க. இது வந்து மனித பிறவியினுடைய பலன் இல்லைங்களா? இந்த காது எதுக்குன்னா நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு. இப்படி எல்லாத்தையுமே வந்து ஆண்டவன் பார்த்து பார்த்து படைச்சிருக்கிறார். ஒண்ணு இல்ல சார், நம்ம கையில எல்லாத்து கையிலையும் போன் இருக்குது இல்லைங்களா? ஒய்ஃப் இல்ல ஒய்ஃப் இல்லாம கூட வாழ்ந்துருவோம், ஒய்ஃபை இல்லாம இன்னைக்கு யாரும் வாழ தயாரா இல்லை. அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம போயிட்டு இருக்கிறோம். எல்லாருடைய கையிலையும் வந்து போன் இருக்குது. இந்த போன்ல நீங்க எடுத்து உங்க அம்மாவுக்கு போன் பண்ணீங்கன்னா கரெக்டா உங்க அம்மாவுக்கு போகுங்க சார், இல்லைங்களா?
ம்
எத்தனையோ ஆயிரம் பேர், எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ கோடி பேர் போன் யூஸ் பண்றாங்க. ஆனா நம்ம கரெக்டா கால் பண்ற ஆளுக்கு போன் போகுது. அப்படி ஆண்டவன் ஒரு சாதாரண மனித கண்டுபிடிப்புல போன்லயே கரெக்டா யாருக்கு எங்க போகணும்னு போகுது. ஆண்டவனுடைய இந்த படைப்பு வந்து எப்படி குறை சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியலைங்க.
ம்
இந்த மனித பிறவியினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன சார்? இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்ன நோக்கமா இருக்குன்னா, மரணமில்லா பெருவாழ்வு அடையணும், அதுதானே நோக்கம்.
ம்
வள்ளல் பெருமான் சொல்றாரு, மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் செய்கிறேன். இந்த சத்தியம் எங்க செய்யறாரு? உடம்போடு இருக்கிறப்பதான் செய்யறாரு.
ம்
உடம்போடு இருந்தா தான் மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கான முதல் படிக்கட்டை இந்த உடம்பு தாங்க.
ம்
யோசிச்சு பாருங்க, மரணமில்லா பெருவாழ்வுனா என்ன அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் மேல போறது இல்லைங்க, இறக்காமையே உடம்போடையே போய் ஜோதியாகிறது.
ம் ம் ம்
இறக்காமையே ஜோதியாகிறது எப்படின்னா, மாணிக்க வாசகர் திரு தில்லையில போய் ஜோதியான மாதிரி, நம்மளுடைய ஆண்டாள் வந்து ஸ்ரீரங்கத்துல போன மாதிரி, நம்மளுடைய மாணிக்க நம்மளுடைய வள்ளல் பெருமான் இந்த மேட்டுக்குப்பத்திலே இறைவனோடு கலந்த மாதிரி நாமும் அடையலாம். எப்பனா இந்த உடம்பை வரமாக நாம் பயன்படுத்தும் போது. சார், நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் சார். இந்த உடம்பினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா ஜீவகாருண்யம்.
ம் ம்
அந்த ஜீவகாருண்யம் வந்து எதுக்கு போகுதுன்னா மரணமில்லா பெருவாழ்வுக்கான வழி. அதை போவதற்கான இந்த போவதற்கான ஒரு வண்டி, ஒரு வாகனம் தான் இந்த உடம்பு என்று சொன்னால் இந்த உடம்பு எப்படி சாபமாக இருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. அதனால் வரமே வரமே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த முதல் பேச்சாளராக வந்து பேசுவது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் எந்த கத்தி வந்ததுன்னு தெரிஞ்சு அதுக்கு கத்தி சுத்தணும். அவர் எந்த கத்தியுமே இல்லாம தனியா கத்தி சுத்தணும். அதுதான் முதல் பேச்சாளருக்கு இருக்கிற சிரமம். ஆனாலும் பாருங்கள், எங்கள் திருவண்ணாமலை சன்மார்க்க சங்கத்துக்கு நாங்கள் பெரிய நன்றி சொல்ல வேண்டும் இவர்களை மேடையேற்றியதற்கு. ஏன்னா இன்றைக்கு பட்டிமன்றங்களில் இரட்டை ஜோக்குகளை சொல்லக்கூடிய காலகட்டத்தில் தொல்காப்பியத்தில் இருந்து சான்று சொல்லி ஒரு பட்டிமன்ற பேச்சை கொடுக்கிறார் என்றால் இதுதான் தரமான பேச்சு. அதுக்கு ஒரு பெரிய கைதட்டலை நம்முடைய தம்பிக்கு. முதல் சன்மார்க்க பட்டிமன்றம் ஏறி பேசியிருக்கிறார், ரொம்ப பிரமாதமா பேசியிருக்கிறார், நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறார். ஆனால் அவர் ஒன்றை யோசிக்கவில்லை, அவருக்கு பிறகு மீனாட்சி வந்து பேச போகிறார் என்பதை அவர் யோசிக்கவில்லை. பொதுவாகவே பெண்களுக்கு பேசுறதுக்கு பாயிண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க எதுவுமே இல்லைனாலே பாயிண்டா தான் பேசுவாங்க. இப்ப இவர் நிறைய பேசிட்டு போயிருக்காரு. இப்ப மீனாட்சி அவர்கள் ரொம்ப தயாரா, அவங்க அவர் பேசின பத்து நிமிஷத்துல என்ன சீண்டிட்டாங்க, நான் போய் பேசவா நான் போய் பேசவான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளவு வேகத்தோடு வருகிறார்கள். எங்கள் பட்டிமன்றத்தினுடைய இளைய நங்கை, எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் மீனாட்சி அவர்களை உங்கள் கரவொலியோடு அன்போடு அழைக்கிறோம்.